Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் நம்ம எந்த இலக்கணம் பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆறாவதுல இருக்கிற இயல் 3க்கு பின்னாடி இருக்க மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். ஸோ மொழி முதல் மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம் அப்படின்னா எந்தெந்த எழுத்துக்கள் முதல்ல வரும், எந்தெந்த எழுத்துக்கள் முதலும் இடையிலும் வரும், எந்தெந்த எழுத்துக்கள் இறுதியில் மட்டும் வரும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. சரிங்களா? ஸோ நம் தமிழ் மொழியின் சொற்கள் எளிதாக நாம் ஒலிக்கும் வகையில் உருவானவை. வேற்று மொழி சொற்களை பேசுகையில் நமக்கு தடுமாற்றம் ஏற்படுகிறது. நம் மொழியின் சொற்களின் இயல்பையும் மரபையும் அறிந்து கொள்வது தேவையானது. முதலிலும் இடையிலும் இறுதியிலும் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் என்பதை அறிந்து கொள்வதால் மொழியை நன்கு பேச முடியும். நன்றி நன்றி நன்றி. சரிங்களா? இதில் இதுதான் கரெக்டு. ஆனால் மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், உச்சரிப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் எழுதும்போது பிழையாக இருக்கும். ஸோ எந்தெந்த எழுத்தை எங்கெங்கே வந்து ஃபேஸ் பண்ணுங்கிறது நம்மளுக்கு சின்னதுலேயே சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் விரிந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வகை தொகை. வகை தொகை எந்தெந்த வகை இருக்குது, எந்தெந்த தொகை இருக்குது, எவ்வளோ குரூப்பாக இருக்குது அப்படிங்கிறது. சரிங்களா? எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்களிலும் வருவதில்லை. சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் என்னென்ன சொல் வரும் அப்படிங்கிறது எழுத்து வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. மொழி முதல் எழுத்துக்கள் முதலில் மட்டுமே வரக்கூடியது. முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிர் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த 12மே முதல்ல வரும். ஆ, அம்மா, ஆவ், ஆவின், சரிங்களா, ஈ இதயம், ஈ ஈசல், இந்த மாதிரி எல்லா எழுத்துக்குமே உயிரெழுத்துக்கள் 12மே சொல்லோட முதல்ல வரும். ஸோ அப்போ இந்த உயிர்மெய் எழுத்துக்களில் எது எது வரும், மெய் எழுத்துக்களில் எது எது வருங்கிறதா ரொம்ப முக்கியம். சரிங்களா? கா, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் முதலில் வரும். ஸோ காவில் வந்து பார்த்தீங்கன்னா 18 எழுத்து இருக்கும். கா, கா, கி, கு, கு, கே, கைன்னு. அதில் இருக்கிற எல்லா எழுத்துக்களுமே முதல்ல வரும். நீங்கள் வேண்டாம் ஆர்டர் பண்ணி பாருங்களேன். சரிங்களா? கண், காடு, கிளி, கீ, கி கிளிஞ்சல்கள், கு குரங்கு, கு கூட்டம். ஸோ இந்த மாதிரி இதில் வர எல்லா எழுத்துக்களுமே உயிர்மெய் எழுத்துக்களுமே முதலில் வரும். சாவும் அப்படிதான். சா யோசிச்சு பாருங்களேன். சட்டம், சாட்டை, சில்லறை, சீப்பு, இந்த மாதிரி. தாவும் அதே மாதிரி தான். தமிழ், தாண்டவம், நா, நரி, நாய், இந்த மாதிரி எல்லாமே. பசு, சரிங்களா, பாடம், பாட்டு, புத்தகம், புழு, இந்த மாதிரி எல்லாமே. மா, மண், மாடு, மிசை, மீசை. ஸோ இந்த மாதிரி இதில் வர காசா த ந ப மா, இதை நீங்கள் ஷார்ட்கட் கூட வச்சுங்க. இல்லைன்னா இதை வச்சாவே உங்களுக்கு தெரிஞ்சு போய்டுது எது முதல்ல வருமா வராதான்னு. ஸோ இதில் இருக்கிற எல்லா எழுத்துக்களுமே முதல்ல வரும். சரிங்களா? ஞா ஞா ய வ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில எழுத்துக்கள் மட்டுமே முதலில் வரும். ஆக்சுவலாக நெனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த காலத்தில் நம்ம அப்படி எழுதுறதில்லை. முன்னாடி ஒரு துணை எழுத்தோடு எழுதுறோம். அங்கனம் இங்கனம் எங்கனம் அப்படிங்கிறது. இங்கே பாருங்க, நா என்னும் எழுத்து முதல் எழுத்தாக வருகிறது. ஆனால் இப்போ இந்த காலத்தில் அது வந்து பார்த்தீங்கன்னா எதில் இல்லை, வழக்கில் இல்லை. அதே மாதிரி ஞா நாளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீ இந்த நீ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கில் இருக்காது, வழக்கில் இருக்காது, நம்ம பெருசாக வராது. ஆனால் இந்த எழுத்து பாருங்க, ஞாயிறு, இதில் நா வந்து முன்னாடி வரும். சரிங்களா? சில எழுத்துக்கள் மட்டும், சில எழுத்துக்கள் மட்டும் முதல்ல வரும். யா யவனம், யவனர்கள், இது முதல்ல வரும். யா யார் முன்னாடி வரும். ஈ வருமா? ஈ வராது, ஈயும் வராது. ஸோ இந்த மாதிரி இந்த 4 எழுத்துக்களில் சில எழுத்துக்கள் மட்டும் முன்னாடி வரும். அதுலேயும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் எது? இந்த ஞா. சரிங்களா? அதுலேயும் முக்கியமான பாயிண்ட்டு இந்த ஞா. நா வரிசை முதல் எழுத்தாக மட்டுமே வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த காலத்தில் அது வந்து பார்த்தீங்கன்னா இங் அப்படிங்கிற ஒரு எழுத்தோட துணை எழுத்தாக தான் வருது. இங்கே பாருங்க, காக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கடல், காக்கை, கிழக்கு, கீற்று, குருவி, கூந்தல், கெண்டை, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி. ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இதை வந்து இதில் கேட்க மாட்டாங்க, எது முதல்ல வரும்னு கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு வரிசைப்படுத்துகன்னு கொடுப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இதை பிரித்து போட்டு வரிசைப்படுத்துகன்னு கேட்பாங்க. இதுவே இந்த பாக்ஸில் இருக்கிறதே கூட வரலாம் கேள்வியா. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, ஞா. ஞால இந்த 4 எழுத்துக்கள் மட்டுமே முதலில் வரும். இங்க பாருங்க, ஞா. ஞால எனக்கு எந்த எழுத்துன்னு தெரியல. ஞா ஞாயிறு. இங்க பாருங்க, இதெல்லாம் நம்ம இப்போ யூஸ் பண்றதில்ல, ஆனால் வந்திருக்கு. யால பாருங்க, யவனம், யார், யுவதி.
யோ, யௌ. இந்த 6 எழுத்துக்களுமே சொல்லின் முதலில் வரும். இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிங்க, வேற வழியே இல்லை. இது ஷார்ட்கட்லாம் வைக்காதீங்க. நாம் 6வது படிக்கிற பசங்க படிக்கிறது அவங்களே மனப்பாடம் பண்ணுவாங்க, நம்மளால முடியாதா? சரிங்களா? இதில் எத்தனை? ஞால வந்து 4, யால வந்து 6, வாழை வந்து பார்த்தீங்கன்னா வா வா வி வி வே வே வை ஓ. வா வரிசை, வாழ், வீண், வீண் செலவு, வெப்பம், வேட்கை, வைதருப்பம், வைக்கோல், ஒவ் ஒவ்வாள். இந்த 8 எழுத்துக்களுமே முதல்ல வரும். ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? பொறுமையாக படிங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள், இது நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். இதால் மொழியில் முதல்ல வராது, நம்மளால் ஈஸியாக கெஸ் பண்ண முடியும். மெய் எழுத்துக்கள் 18, புள்ளி வச்சிருக்கு இல்லையா, இந்த புள்ளி வச்ச எழுத்துக்கள் முதல்ல வராது. ஒருவேளை புள்ளி வச்சு முதல்ல வருதுன்னா அது தமிழ் எழுத்து, தமிழ் சொல்லா இருக்காது. அது ஏதாவது வடமொழியிலிருந்தோ வேற்று மொழியிலிருந்தோ கடன் வாங்கப்பட்டதாக இருக்கும். திருஷ்யம் அப்படின்னு ஒரு வரும், திருஷ்யம் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கும், பார்த்துருக்கீங்களா? இத்து வருது. கிரிஷ் அப்படின்னு படம் வந்திருக்கும், தமிழில் எழுதியிருப்பா கிரிஷ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் கிடையாது, தமிழில் எழுதப்பட்ட எழுத்துக்கள். ஆனால் தமிழ் எழுத்துக்களான்னு கிடையவே கிடையாது, தமிழ் சொல்லும் கிடையாது. ஸோ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா மெய் எழுத்து முதலில் வராது. அப்புறம் டா டா நா ரா லா லா ரா நா, உயிர்மெய் எழுத்துக்களில் வரிசையில் ஒரு எழுத்து கூட முதலில் வராது. சார் டானாக்காரன் தமிழ் தானே, டானாக்காரன்னு தமிழ் எழுதப்பட்டது, அது முழுமையான தமிழ் சொல் கிடையாது. ரப்பர், ரம்பம், ரத்தம், ரா வருதே அப்படின்னு சொல்றீங்கல்ல, ரதி. ஸோ இதெல்லாம் தமிழ் எழுத்துக்கள் கிடையாது. ரத்தனம், ரத்தம், லால நாம் பெருசாக போட மாட்டோம். இந்த லால போட மாட்டோம், இந்த லால போட மாட்டோம், இந்த ரால போட மாட்டோம், இந்த நாள போட மாட்டோம். இதில் பெரும்பாலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது வந்து பார்த்திங்கன்னா ரா லா. இதில் வழங்கக்கூடிய தமிழ் எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் அல்ல. சரிங்களா? இப்போ ரவி அப்படின்னு நிறைய பேருக்கு பேர் வைக்கிறாங்க. ரவினா சூரியன். ஆனால் ரவியை சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழ் எழுத்து இல்லை, தமிழ் சொல் அல்ல, அதாவது வடமொழி சொல்லாக இருக்கும்.
சரிங்களா? ஸோ ஆயுத எழுத்து முதலில் வராது, உங்களுக்கு தெரியும். ஆயுத எழுத்து முன்னாடி ஒரு குறிலும் பின்னாடி ஒரு உயிர்மெய் எழுத்தும் வரும், தனித்து இயங்காது. ஞால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஞா முன்னாடி வரும். நால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 5 எழுத்து வரும், 4 எழுத்து வரும்னு சொல்லிவிட்டாங்க. யால 6 எழுத்து வரும்னு சொல்லிவிட்டாங்க. வாழ 8 எழுத்து வரும்னு சொல்லிவிட்டாங்க. இதை தவிர உயிர்மெய் எழுத்துக்களில் முதலில் வருவதாக குறிப்பிடப்பட்ட எழுத்துக்கள் தவிர எதுவுமே முதல்ல வராது. சரிங்களா? இங்கே பாருங்க, டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் மொழிபெயர்த்து தான் சொல்கிறோம். இது எதுவுமே தமிழ் சொல் கிடையாது. ரொம்ப முக்கியம். இது பரீட்சைக்கு நம்மளுக்கு படிக்கலனாலும் இதை நம்மளோட மொழி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ ரத்தம், ரம்பம், ரவி, லத்திகா இந்த மாதிரியான சொற்கள் தமிழில் வழங்கப்பட்டது, ஆனால் தமிழ் சொற்கள் அல்ல. சரிங்களா? ஸோ மொழியின் இறுதி எழுத்துக்கள் இது நம்ம ஈஸி. சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே இறுதியில் வரும். ஆ ஈ எல்லாம் கடைசியாக வருமா? வராது. ஸோ உயிர்மெய் எழுத்துக்களில் புள்ளி வச்சது எல்லாமே கடைசியில் வரும். இங்கே பாருங்க, அதாவது உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் சேர்ந்து அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இறுதியில் வரும். மெய்யெழுத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா 11 மட்டும்தான் மொழியின் இறுதியில் வரும். இச்சு நம்ம கேள்விப்பட்டதே இல்லை, ஆனால் இது சங்க காலத்தில் வழங்கப்பட்டது. வெரிங் இந்த இன்னும் நாம் பேரும் எழுதுறதில்ல, சங்க காலத்தில் வழங்கப்பட்டது. இவ்வு இவ்வும் இப்போ நாம் எதுவும் எழுதப்படதில்லை, சங்க காலத்தில் வழங்கப்பட்டது. ஸோ இந்த 11 எழுத்துக்களும் மொழியின் இறுதியில் வரும். இதில் பாருங்க, இதில் நம்ம வழங்கப்படக்கூடிய எழுத்துக்களை தனியாக எடுத்து எழுதுனீங்கன்னாவே நாம் இதை கெஸ் பண்ணிடலாம். உயிர் இரு நாம் எழுதுகிறோம், சரிங்களா? அண்ணன், கண்ணன், மன்னன் இதெல்லாம் எழுதுகிறோம். வாழ் இதெல்லாம் எழுதுகிறோம். வாழ் இது எழுதுகிறோம். இவ்வு இங்கே பாருங்க கொடுத்துட்டாங்க அவ்வு. ஸோ இது பெக்குலியர், இது மனப்பாடம் பண்ணிங்க. இல்லு இவ்வு சொல்லியாச்சா. இல்லு நாம் எழுதுகிறோம். அள்ளல் மள்ளல் அதெல்லாம் எழுதுகிறோம். இரு நாம் எழுதுகிறோம். ஈ எழுதுறோமா? உயிர் மெய், ஸோ இது எழுதுகிறோம். இம் எழுதுறோமா? அன்னம் எழுதுகிறோம். இந்து இந்து நாம் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை மனப்பாடம் பண்ணிங்க. இன் இன்னு நாம் எழுதுகிறோம். சரிங்களா? இன்னு நம்ம நிறைய எழுத்துக்கள் எழுதப்படுறோம். ஏதாவது ஒரு எழுத்துக்கள் சொல்லுங்களேன். இன்னில் கடைசியாக அண்ணன் இன்னு வருது. ஆனால் இன்னு இஞ்சி இந்த எழுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வழங்கப்படுறதில்ல, ஆனால் சங்க காலத்தில் வழங்கப்படுது. சரிங்களா? இதில் இல்லாத எழுத்துக்கள் என்ன? இக்கு. இக்கு இறுதியாக வராது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இச்சி இறுதியாக வராது. இட்டு இறுதியாக வராது. இப்பு இறுதியாக வராது. ஸோ இந்த மாதிரி எழுத்துக்கள் இருக்கும். இறுதியாக வராத எழுத்துக்கள் இதுலேருந்து கழிச்சிங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற எழுத்துக்கள் இறுதியாக முடியாது. இத்து. சரிங்களா? ஸோ அடுத்து மொழியின் இறுதியாக எழுத்துக்கள். இறுதியில் உயிர் எழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. ஆ, இ, உ, ஔலாம் வந்து தனித்து வருமா? இறுதியில் வரவே வராது. அதுதான் இலக்கணம். எது வரும் வராதுன்னு சொல்லக்கூடியதான் இலக்கணம். சரிங்களா? ஆயுத எழுத்து இறுதியில் வராது. எப்படி வரும்? முன்னாடியும் பின்னாடியும் துணை எழுத்துக்களோட தான் வரும். கசடதபர இதோட இங்கு, கசடதபர இதோட இங்கு. ஸோ இங்கே 11 வந்துடும். கசடதபர ப்ளஸ் இங்கோட சேர்த்து 7 எழுத்துக்கள் இறுதியில் வராது. ஏன்னா இங்கே அங்கனம் இங்கனம் முன்னாடி வரும், நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஞா எழுத்து இறுதியில் வராது. ஞா வச்சு நாம் யாருமே யூஸ் பண்ணுறது இங்கே பாருங்க, ஹாங்காங் இது தமிழ் எழுத்து கிடையாது. சுஜித்து, கார்த்திக்கு, மார்க்கெட்டு, திலீப்பு, மார்ச்சு இந்த மாதிரி எழுத்துக்கள் எல்லாமே தமிழில் எழுதப்படக்கூடியது. ஆனால் பிறமொழி எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்காக வராது. சரிங்களா? அடுத்து எகர வரிசையில் கே முதல் நே வரை உயிர்மெய் எழுத்துக்கள் இறுதியில் வருவதில்லை, வராது. எகர வரிசையில் கே முதல் ஞே வரை எழுத்துக்கள் இறுதியில் வராது. ஒகர வரிசையில், ஸோ இங்கே பாருங்க, எகர வரிசைன்னா என்னது? இதுதான் ஏ ஏ. இந்த கே முதல் நே வரை இருக்கிற எந்த எழுத்துமே முதல்ல வராது. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒகர வரிசையில் நோ தவிர உயிர்மெய் எழுத்துக்கள் இறுதியில் வருவதில்லை. ஒகர வரிசை இதான ஒகர வரிசை. இதில் பாருங்க, இதில் இந்த நோ நொடி அப்படிங்கிறத தவிர வேற எதுவுமே இதில் வராது. நோ நோ தவிர. ஸோ இந்த நோ வந்து சங்க காலத்தில் வழங்கப்பட்டது. இப்போ நம்ம இந்த இதில் வந்து இந்த நோவை இறுதியில் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை.
சரிங்களா? நோய்ங்கிற ஒரு மொழி, துன்பம் அப்படிங்கிற ஒரு நம்ம பார்த்துருப்போம். ஓரெழுத்து ஒரு மொழியில் நோ அப்படின்னா என்ன சொல்லியிருப்போம்? துன்பம், வறுமை அப்படின்னு சொல்லியிருப்போம். வறுமை, நோய், துன்பம் அப்படின்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? ஸோ அந்த ஓரெழுத்து ஒரு மொழியாக தான் இந்த நோவுமே வரும். இந்த நோவுமே அந்த ஓரெழுத்து ஒரு மொழியாக தான் இதில் வரும். மற்ற எதுவுமே கடைசீட்டில் வராது. சரிங்களா? இடையில் வரும் எழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் 18ம் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் 216ம் இந்த 18ம் இடையில வரும். சரிங்களா? 216ம் இடையில வரும். ஆயுத எழுத்து இடையில வரும். உயிரெழுத்துல எதுவுமே வராது இடையில. சரிங்களா? மெய்யெழுத்துக்கள் 18 வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் 216 வரும், ஆயுத எழுத்து 1 இடையில வரும். சரிங்களா? அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அளபடை படிப்போம். சொல்லிசை அளபடை அப்படிங்கிற மாதிரி அளபடை, அதாவது இனிமைக்காகவும் நீட்டி ஒலிப்பதற்காகவும் சில எழுத்துக்கள் நம்ம யூஸ் பண்ணுவோம். அளபடையில் படிப்பீங்க. அந்த அளபடையில் மட்டும் உயிரெழுத்துக்கள் ஓதல் அப்படின்னு நம்ம படிப்போம். 2 ஓ வரும். எதுக்கு? அது இழுத்தி சொல்லணும் அப்படி, ஓர்ந்து அப்படின்னு வரும். ஒரு இனிமைக்காகவும் இழுத்தி நீட்டி முழக்கிறதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிரெழுத்துக்கள் அளபடையில் மட்டும் இடையில வரும். முதல்ல ஒரு ஓ வரும், அதுக்கப்புறம் ஒரு ஓ வரும். எதுக்கு? நீட்டி ஒலிக்கிறதுக்காகவும் இனிமைக்காகவும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குழப்பக்கூடியது, ஆனால் ரொம்ப முக்கியமானது. இது நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். முதல் எழுத்துக்கள் கெஸ் பண்ணிடலாம். அதில் இந்த நாவை மட்டும் படிக்கணும், இதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணிங்க. இறுதி எழுத்துக்கள் ரொம்ப முக்கியம். கசட தவிர ஞா, இதை தவிர எதுவுமே இறுதியில் வராது. சரிங்களா? ஏகார வரிசை ஓகார வரிசையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கணம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.